உடல் பயிற்சி நல்ல உடல் பயிற்சி நீச்சல் ஒரு உடல் பயிற்சி. நீ முயற்சி நீ முயற்சி நீச்சல் பழகிட நீ முயற்சி. நீச்சல் பயிற்சி பெற்ற ஒருவரின் துணை கொண்டே நீ முயற்சி. நீச்சல் பயிற்சி பெற்ற ஒருவரின் துணை கொண்டே நீ முயற்சி. நீச்சல் ஒரு கலையே அதை கற்க வேண்டும் முறையே. குளிப்பதற்கும் மீன் பிடிப்பதற்கும் உடல் பயிற்சி எடுப்பதற்கும் நீச்சல் பயன்படுமே. நீரில் நீந்தி இடம் பெயர்தலே நீச்சல் என்றாகுமே. தினமும் நீந்தும் பேர்களுக்கு இதய நோய், மூட்டு வலி, கீழ்வாதம், உடல் வலி பிரச்சனை குறைந்திடுமே. தண்ணீரில் நீந்துவதால் உடல் வெப்பம் குறைந்திடுமே. தண்ணீரில் நீந்துவதால் உடல் வெப்பம் குறைந்திடுமே. சுறுசுறுப்பும் புத்துணர்ச்சியும் கிடைத்திடுமே. நன்கு நீந்தும் பேர்களுக்கு பசியது எடுத்திடுமே. நீச்சலில் மூன்று வகை உண்டே உண்டே அது கிணற்று நீச்சல், ஆற்று நீச்சல், கடல் நீச்சல் ஆகுமே. மூன்றும் வெவ்வேறு வகை நீச்சலே கற்கும் போது இதை அறியலாமே. உடல் பயிற்சி நல்ல உடல் பயிற்சி நீச்சல் ஒரு உடல் பயிற்சி.